வணக்கம். புதுக்குறள் ராமமூர்த்தியாகிய நான் சில புதுக்குறள்களை இயற்றியுள்ளேன். அதில் ஒரு குறளை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது வாழ்க்கையின் இன்ப இயல் என்ற தலைப்பில் இந்த குறளை நான் இயற்றியுள்ளேன். அதில் இன்றைக்கு சமூகத்தின் மோக மோசமான நிகழ்வுகளை பற்றி ஒரு குறள் ஒன்றை நான் எழுதியிருக்கின்றேன். அதாவது கள்ளம் காதல் உடல் வெளி அதீத மனதின் சுகம் பேராபத்து என்று அந்த குறள். அதாவது மறைமுகமாக காதலித்து உடல் வெளியே மனதில் சுகம் கண்டு அவர்தம் பேச்சை கேட்பவர்கள் வாழ்க்கையின் பேராபத்தில் முடியும். அவ்வாறு அந்த சூழலில் தனது குடும்பம், மகன், மகள் ஆகியோர் பரிதவிக்கும் நிலைக்கு தள்ளப்படுவர் என்பது பற்றி எந்த குறள். இது எப்படி என்பதை நாம் பார்ப்போம். இன்றைக்கு நாள்தோறும் செய்தித்தாள்களில் நிலவும் நிறைய தவறான இந்த விஷயங்கள் வருகின்றன. கள்ளத்தனமாக ஒருவரை வெட்டுகிறது, ஒரு குழந்தையை கொல்வது, கணவனை வெட்டுவது, மாமியாரை வெட்டுவது போன்ற நிகழ்வுகள் நிறைய நிறைக்கின்றது. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்பதை பற்றி நாம் ஆராய்ந்து அதற்கிலிருந்து வெளிப்படுவதற்கான ஒரு சில வழிமுறைகளையும் நான் இதில் உங்களுக்கு கொடுக்க நான் விரும்பியிருக்கின்றேன். அதாவது மறைமுகமாக ஆண் பெண் உறவு கொள்ளுதல் என்பது அவரவர் மனதில் ஏற்படும் ஆசைகள் தான் காரணம். இந்த ஆசைகளை தவிர்ப்பதற்கு மனதை கட்டுப்படுத்துதல் வேண்டும். இந்த உறவு என்பது ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வினால் உங்களது வாழ்க்கை மற்றும் குடும்பத்தில் உள்ளவர்கள் மிகப்பெரிய இழப்பிற்கு ஆளாவார்கள். காரணம், உறவு கொள்ள உள்ளவர்கள் தேவைகள் நிறைய இருப்பின் அதனை நிறைவேற்ற எதுவும் செய்யலாம் என்கின்ற எண்ணம் உருவாகும். அதனால் தான் பெரியோர்கள் மற்றும் ஞானிகள் ஒழுக்கத்தை மக்களுக்கு கற்றுத்தருகின்றனர். அதாவது பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த ஒழுக்கமாக வாழ்வது தான் இந்த வாழ்க்கை நல்ல சிறப்பு என்பதை குறிக்கும். கள்ளத்தனமாக காதலித்து கள்ளத்தனமாக நம் உறவு கொள்வதால் மிகப்பெரிய இழப்பீடுகளை நாம் ஏற்படுத்தி நம் வாழ்க்கையில் நம்ம சந்திக்க இருக்கின்றோம். இதனால் நமது குடும்பம், நமது மனைவி, நம்ம குழந்தைகள் அனைவரும் பாழ்படக்கூடிய நிலை சூழ்நிலைகள் உருவாகிறது. அதனால் அதனை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகவும் தம்பதியர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை பற்றியும் சொல்ல விரும்புகின்றேன். தம்பதியர் அன்பின் வெளி மனமகிழ்ச்சி ஆனந்த வாழ்வு தரும் அப்படின்னு. அதாவது கணவன் மனைவி அன்பின் வழியில் மனமகிழ்ச்சியோடு குடும்பம் நடத்தி குழந்தை பெற்று வாழ்வதுதான் ஆனந்த வாழ்வு. இந்த மனித வாழ்க்கை என்பது ஆனந்தமாக வாழ்வதற்குண்டான ஒரு வாழ்க்கை. கள்ளத்தனமாக வாழ்ந்து நம்முடைய உறவுகளையும் வாழ்க்கையை வீணடித்துக் கொள்வதற்காக அல்ல. அதைத்தான் இந்த உறவு வாழ்க்கையின் ஒரு நிகழ்வு அல்ல, வாழ்வின் யதார்த்த குணம் நம்முள் நல்ல பண்புகள் மற்றும் நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலைகளை ஏற்படுத்துகிறது. இந்த கணவன் மனைவி உறவு என்பது இறைவனால் ஏற்படுத்தக்கூடியது. இதனை நீங்கள் அன்புடன் நீங்கள் குடும்பம் நடத்தி குழந்தை பெற்று வாழ்கின்ற பொழுது நல்ல வாழ்க்கை சூழ்நிலைகள் அமையும். இவ்வாறு நீங்கள் அமைத்துக் கொள்கின்ற பொழுது நம்முடன் இருக்கக்கூடிய மற்றவர்கள் எப்படி இருக்கின்றார்கள், நம்ம குடும்பத்தார்கள் எப்படி இருக்கின்ற எப்படிப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள், நம்மை சுற்றி எப்படிப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள், நமது குடும்பம் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சொந்த பந்தங்கள் அல்லது உறவினர்கள் அல்லது நண்பர்கள், அக்கம்பக்கத்தினர் எப்படி இருக்கின்றார்கள் என்பதை குறித்து தெரிந்து கொண்டு அவர்களோடு நட்புறவை வைத்துக்கொண்டு நல்ல முறையில் யதார்த்தமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.